Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு மார்கழி 15ஆம் நாள் சொர்க்கவாசல் திறப்பு நாள். இன்றைக்கி நம்மளுடைய வாசலில் ஆண்டாள் வந்து அப்படியே தத்ரூபமாக நின்று அருள் பாலிச்சாங்க. அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த கோலம் நான் எப்படி போட்டேன் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க ஆரம்பிக்கலாம். இந்த vlog கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுவீங்க அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கொஸ்டின்ஸுக்கும் எனக்கு தெரிந்த ஆன்சரையும் இதில் நான் அப்படியே ஷேர் பண்ணுறேன். ஓகே, அப்படியே நம்ம விலாகுக்குள்ளே போகலாமா? இன்றைக்கி எப்போதும் பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு தான் எந்திரிப்பேன். ஆனால் இன்றைக்கி 3:25க்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு அப்படியே வந்து ஃப்ரெஷ்அப் ஆகி குளிச்சு எல்லாம் வெளியில் வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா 4:15 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அப்படியே நம்ம சொர்க்கவாசல் திறப்பும் அப்படியே வந்து லைவாக வந்து ஓடிட்டு இருந்தது. அதை அப்படியே கேட்டுட்டு பார்த்துட்டு அந்த சொர்க்கவாசல் திறந்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து அப்படியே வந்து கோலம் போடவே வந்து ஆரம்பித்தேன். ஏன்னா நின்று பார்த்துட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அது சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து எப்போதும் போல் நம்மளுடைய ரொட்டீன் வேலையை செய்ய ஆரம்பித்தேன். ஏற்கனவே வாசல் படியில் போட்ட கோலமெல்லாம் இருந்தது. அங்கேருந்த விளக்குகளெல்லாம் எடுத்து அப்புறப்படுத்திட்டு அங்கே வாசல் படியில் நல்லா ஒரு சுத்தமான கிளாத் போட்டு அப்படியே நீட்டாக ஏற்கனவே இருந்த அந்த கோலப்படி அந்த பூவை எல்லாத்தையும் நீட்டாக தொடச்சி விட்டுட்டு அப்படியே வந்து வாசலையும் கூட்டி விட்டுட்டேன். எப்போதும் வாசலுக்கு வெளியில தான் வந்து இந்த மார்கழி மாதம் முழுவதுமே வந்து கோலம் போடுவேன். இன்றைக்கி வந்து ஆண்டாளை வந்து நம்ம வாசல் படிக்க, அதாவது போர்ட்டிகோவுக்கு முன்னாடி தான் வரைஞ்சேன். காரணம் என்ன அப்படின்னா, வெளியில் போட்டோம் அப்படின்னா எல்லாரும் மிதிப்பாங்களோ அப்படின்ட்டு. இன்னொன்று வந்து இங்கே போட்டோம் அப்படின்னா இன்னும் நல்லா கொஞ்சம் டார்க்காகவும் தெரியும். அதே போல் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, அக்கா ஆண்டாள் கோலத்தை நீங்கள் வீட்டுக்கு முன்னாடி வரைஞ்சி எங்களுக்கு வீடியோவாக கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதே போல் தொடர்ந்து ஒரு சிஸ்டர் ஆண்டாள் கோலம் பார்க்கணும், சீக்கிரம் வந்து ஆண்டாள் கோலம் போடுங்க போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. நான் ஏற்கனவே விலாகில் சொல்லியிருந்தேன், நாளைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு சொர்க்கவாசல் திறப்பு அன்னைக்கு ஆண்டாள் வந்து உங்கள் கண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்பாங்க அப்படின்னு நான் வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். அதே போல் காலையிலே நீங்கள் நம்மளுடைய ஷார்ட்ஸ் பார்க்குறப்போ உங்களுடைய கண்ணுக்கு முன்னாடியே ஆண்டாள் வந்து நின்று காட்சி கொடுத்துருப்பாங்க. அந்தளவுக்கு ரொம்ப அழகாக தான் வரைஞ்சிருந்தேன். எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்தது. போன வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு குட்டி பொண்ணு, ஒரு 10 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாள் வந்து அப்படியே நடனம் ஆடிட்டு இருக்கிற மாதிரி வரைஞ்சிருந்தேன். அது எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதை கூட இன்றைக்கி காலையில் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, போன வருஷம் வந்து நடனம் ஆடிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சின்ன பொண்ணாக வரைஞ்சிருந்தீங்க சிஸ்டர், இந்த வருஷம் நல்ல பெரிய பெரிய பொண்ணாக இருக்கக்கூடிய ஆண்டாள் வந்து வரைஞ்சிருக்கீங்க. இதை நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன், ஆனால் நீங்களே போட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க. உங்களுடைய எண்ணோட்டம் தானே நம்மளுடைய சேனலே அப்படி தானே போயிட்டுருக்குது இல்லையா? எனக்கும் அப்படிதான். ரொம்ப நாள் நானும் சொல்லிகிட்டே இருந்தேன் இல்லையா, இந்த வருஷம் ஆண்டாள் வந்து கொஞ்சம் நல்ல பெரிய ஆண்டாள், பெரிய உருவமாக இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு பொண்ணாக நம்ம வரையணும் அப்படின்னு இந்த மார்கழி தொடங்குனதுலேருந்தே பார்த்தீங்கன்னா அந்த எண்ணோட்டம் இருந்துகிட்டே தான் இருந்தது. நீங்களும் கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருந்தீங்க. எனக்கு கொஞ்சம் டைம் வந்து ஒத்து வராமல் இருந்ததுனால தான் டக்கு டக்குன்னு நம்ம ஒரு சின்ன கோலம் ஏதாவது ஒரு கோலத்தை கொடுத்துட்டு போயிட்டோம். இன்னொன்று நான் நினச்சிருந்தது என்ன அப்படின்னா, அந்த சொர்க்கவாசல் திறப்பு அன்னைக்குன்னே வந்து ஆண்டாள் வந்து வரியணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். அதே போல் இன்னைக்கு காலையிலே பார்த்தீங்கன்னா 4:45க்கு வந்து ஸ்டார்ட் பண்ணேன். நான் வந்து இது வாசல்லாம் கூட்டி தெளித்து எல்லாம் இந்த வேலைகள்லாம் செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா மணி 4:20லேருந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். எனக்கு பார்த்தீங்கன்னா 5:50 வரைக்கும் இந்த டிராயிங் வந்து இருந்துட்டு இருந்தது. அவ்வளோ சூப்பராக வரைஞ்சிருந்தேன். இன்னொன்று என்னென்னா, ஃபுல்லாக வந்து கலர் கொடுக்காம அங்கங்கே மட்டும் கலர் கொடுத்துருந்தேன். அது வந்து இன்னுமே ரொம்ப ஹைலைட்டாக வந்து அந்த கோலத்தை வந்து அவ்வளோ அழகாக வந்து எடுத்து காட்டுச்சு. இப்போ வந்து வாசல்லலாம் நல்லா கூட்டி தொடச்சி விட்டுட்டு ஃபுல்லாக இங்கே வந்து கூட்டி மாப் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் வெளியிலையும் வாசல்லாம் நைட்டே இப்போல்லாம் வந்து நான் அன்றைக்கே விலாகில் சொல்லியிருந்தேன் இல்லையா, பெரும்பாலும் வந்து நைட்டே வந்து அந்த ஏற்கனவே போட்ட கோலப்படியெல்லாம் கூட்டி வெளியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீட்டாக தண்ணியெல்லாம் தெளித்து வச்சுட்டு தான் போய் தூங்குறது. காலையில் எந்திரிச்சு வந்து சாஸ்திரப்புக்கு கூட்டி விட்டுட்டு, ஏன்னா அவ்வளோவா குப்பை இருக்காது, அந்த காகித பூவில் செடியிலேருந்து கொட்டக்கூடிய அந்த பூக்கள் தான் விழுந்து கிடக்கும். அதனால் அப்படியே லைட்டாக கூட்டி விட்டுட்டு சும்மா சாஸ்திரப்புக்காக மட்டும் கொஞ்சம் சாணத்தை கலந்து அப்படியே தெளித்து விட்டுருவேன். அப்போ எனக்கு வந்து கோலம் போடுறதுக்கு ரொம்ப ஈரம் இல்லாமலும் இருக்குது, ஒரு மாதிரி நச நசன்னு மிதிச்சிட்டு வராமல் ஒரு மாதிரி நின்று போடுறதுக்கும் நல்லா சௌரியமாக இருக்குது. அதனால அந்த மாதிரி செஞ்சிடுறது. அதே மாதிரியே நைட்டும் எல்லா வேலையும் செஞ்சு வச்சுட்டு தான் போய் படுத்தேன். இங்கே மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்டாள் வரியிறதுனால காலையில் தான் மாப் போட்டுட்டு இந்த இடத்த நீட்டாக சுத்தம் பண்ணிக்கிட்டு தான் வரியணும் அப்படிங்கிறக்காக இந்த இடத்த மட்டும் அப்படியே விட்டுட்டேன். இப்போ காலையில் தான் எந்திரிச்சு நீட்டாக கூட்டி மாப்பெல்லாம் போட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் அப்படியே வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். வாசல் படியில் ஃபஸ்ட்டு கோலத்தை போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கீழே வந்து ஸ்வஸ்திக் போட்டுட்டு அது மேலே எடுத்து நம்மளுடைய பஞ்சமுக விளக்கு, அதாவது கலச விளக்கு இருக்குல்ல, அதை எடுத்து அந்த ஸ்வஸ்திக் மேலே வச்சுட்டு முன்னாடி ஒரு சின்ன ஒரு தாமரைப்பூ போட்டிருந்தேன். இதுக்கு முன்னாடி நான் வந்து வீடியோ கொடுத்ததுக்கப்புறம் தான் நினச்சேன், அடாடா இந்த இடத்துல ஒரு நாமம் போட்டிருந்தா அழகாக இருந்திருக்குமே அப்படின்னு யோசனை பண்ணேன். ஒரு குட்டியாக ஒரு சங்கு, குட்டியாக ஒரு சக்கரம் போட்டு ஒரு நாமம் போட்டிருந்தா இன்னுமே ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும் இன்னைக்கு அப்படிங்கிறத கோலமெல்லாம் போட்டு முடிச்சு ஷார்ட்ஸ் வீடியோ கொடுத்ததுக்கப்புறம் தான் ஒரு நம்மளுக்கு ஒரு கற்பனை திறன் வரும்ல. ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கையில தான் ஒவ்வொரு விஷயம் நம்மளுக்கு வந்து அப்படியே பிரதிபலிச்சுட்டு போகும், பளிச்சுட்டு மின்னும்ல, அது மாதிரி தான் ஷார்ட்ஸ் எல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் தான் ஒரு யோசனை, ஆனால் அந்த இடத்துல அது மாதிரி கொடுத்துருந்தா இன்னும் அழகாக இருந்திருக்குமே, பெரும்பாலும் வந்து அப்படியே வந்து காட்சி கொடுத்த மாதிரி ஒரு அழகாக இருந்திருக்குமே அப்படிங்கிற மாதிரி யோசித்தேன். இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு அழகான ஒரு குட்டி ஒரு தாமரை போட்டுட்டு தீபத்தை ஏற்றிட்டு பஞ்சமுக விளக்குக்கும் அழகாக வந்து பூவெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணிட்டு அப்படியே வந்து பத்தி பொருதி வச்சுட்டேன். இந்த பத்தி ஸ்டாண்ட் வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, ரொம்ப அழகாக இருக்குது, பீங்கானில் செஞ்சது. இது எங்கே வாங்குனீங்க அப்படின்ட்டு. இது எங்கேயோ வாங்கினேன். எங்கேன்னா கோவில் திருவிழாவில் வாங்கினேனா இல்லை எங்கே வாங்கினேன்னு தெரில, ரோட்டோர கடையில் வாங்கினேனான்னு தெரியல. எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு மாதிரி வாழைப்பழம் மாதிரியே இருக்கும். நம்ம வாழைப்பழத்தை வச்சா கீழே எப்படி இருக்கும், அது மாதிரி ரெண்டு வாழைப்பழம் சேர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அதனாலேயே எனக்கு பிடிச்சிருந்தது. கொஞ்சம் வந்து ட்ரெடிஷ்னலாக இருக்கிறத பார்க்குறப்ப நம்மளுக்கு பிடிக்கும்ல, அது மாதிரி தான் இருந்தது. இது எவ்வளவு ரேட்டெல்லாம் மறந்து போச்சு, ரொம்ப நாள் ஆச்சு வாங்கி, அதனால் ரேட்டு மறந்துருச்சு. இது வந்து எல்லா கடைகளிலும் இப்போ ரோட்டோர கடைகளெல்லாம் கிடைக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த மண் பொருளெல்லாம் வச்சு விற்கக்கூடிய இடங்கள்லையும் கிடைக்கும். கிடைச்சிதுன்னா கேட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் அப்படியே ஆண்டாள் வந்து வரைய ஆரம்பித்தேன். நான் வந்து மொபைலில் பார்த்து தான் வரைஞ்சேன். நானாக வந்து வரையலை, ஏற்கனவே நான் வரைஞ்சும் பார்க்கல. மொபைலில் பார்த்தேன். பார்த்துட்டு அப்படியே வந்து அதை பார்த்து ஓரளவுக்கு ரொம்ப வந்து அக்யூரேட்டாக இல்லாமல் இருந்தாலும் ஓரளவுக்கு பார்க்குறக்கு ஆண்டாள் மாதிரியே வந்து அழகாக காட்சி கொடுத்தாங்க. முடிஞ்ச அளவுக்கு வரைஞ்சிட்டேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த சமையல் வேலை 6:30 மணிக்கு சமையலை தொடங்கணுமே அப்படிங்கிறக்காகவே எனக்கு டைம் ஓடிட்டே இருந்தது பார்த்துக்கோங்க. இதை தான் நான் எல்லா விலாக்லேயுமே சொல்லுவேன். இப்போ நம்ம நைட்டு கூட வந்து இதெல்லாம் வந்து வரைஞ்சி வச்சுட்டு நம்ம காலையில் கூட பூஜை பண்ணலாம். ஆனால் ஏன் என்னோடய மனசுக்கு அது அப்படி பிடிக்கிறது இல்லை. காலையில் தான் இந்த வேலைகள்லாம் செய்யணும் அப்படிங்கிறது என்னோடய மைண்ட் வந்து அப்படி தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்குது. இருந்தாலும் காலையில் போடுறதா நல்ல விஷயம் கூட. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ முதல் நாள் இப்போ இந்த மாதிரி கோலமெல்லாம் போடுறோம் அப்படின்னா முதல் நாள் வரைஞ்சி வச்சுட்டோம் அப்படின்னா இன்னுமே அழகாக நம்ம போடலாம். ஏன்னா நம்மளுக்கு டைம் இருக்கும், அழகாக கலர் கொடுக்கலாம், பொறுமையாக கோலம் போடலாம். இன்னும் பொறுமையாக நம்ம ஒவ்வொரு விஷயமும் அந்த கம்பிகள் அந்த வளைவுகள் அதெல்லாம் வந்து நம்ம இழுக்கும்போது ரொம்ப அழகாக அக்யூரேட்டாக தெரியும். ஆனால் நம்ம வேக வேகமாக டைம் ஆகுதே அப்படின்ட்டு என்ன சமையல் பண்ணணும் அடுத்து அப்படிங்கிறப்போ 7 மணிக்கு கிளம்பிடுவாங்களே அப்படின்னு வேக வேகமாக நம்ம செய்ய வேண்டியதாக இருக்குது. அதனாலே முடிஞ்ச அளவுக்கு என்னால் எந்த அளவுக்கு அதை வரைய முடியுமோ அந்த அளவுக்கு வந்து அழகாக வரைஞ்சி விட்டுட்டேன். அப்படியே வந்து ஆண்டாள் வந்து நிற்கிற மாதிரி கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு தாமரைப்பூவில் வந்து ஆண்டாள் வந்து நின்று காட்சி கொடுக்குற மாதிரி ஒரு அழகான ஒரு டிராயிங் தான் இது. கமெண்ட்ஸில் கூட ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அக்கா நீங்கள் டிராயிங் ரொம்ப அழகாக வரைவீங்க போல், அதனால தான் உங்களுக்கு இந்த அளவுக்கு வரைய முடியுது அப்படின்ட்டு. உண்மைதான், எனக்கு டிராயிங் வரைகிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது இப்போன்னு இல்லை, நான் ஸ்கூலில் படிக்கிற காலத்துலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு டிராயிங் ரொம்ப பிடிக்கும். இன்னொன்று வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் குரூப் எடுத்திருந்ததுனால அதில் டிராயிங் நிறைய இருக்கும் பார்த்தீங்களா. அப்போது இந்த பாட்டனிக் இதெல்லாம் வந்து வரையும் போது சயின்ஸ் இதில் எல்லாம் வந்து இந்த டிராயிங் வந்து நிறைய நம்ம வரையணும். அப்படிங்கிறப்போ எனக்கு அந்த நேச்சுரலாக வரைகிற மாதிரியே ஒரு ஃபீல் எனக்கு எப்போதுமே இருக்கும். அது அப்பையிலேருந்தே எனக்கு என்ன சொல்கிறது, நம்மளுடைய ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும்ல, அப்படி தான் எனக்கு இந்த டிராயிங் வரைகிறதுல ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஏன்னா நான் முன்னாடியெல்லாம் உட்காந்துட்டு போட்டு பார்த்துட்டு இதை நோட்ல எல்லாம் வரைஞ்சி பார்த்துட்டு ஒரு ட்ரையல் பார்த்துட்டுலாம் வந்து நான் வரைகிறதில்ல. எதை கண்ணில் பார்க்குறேனோ அதை ஓரளவுக்கு வரைவேன். அப்படியே டிட்டோவாக வரையலினாலும் ஓரளவுக்கு என்னால் வந்து வரைய முடியும். எல்லாத்துக்குமே நம்மளுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் மட்டும் இருந்தால் போதும், டிராயிங் மட்டும் கிடையாதுங்க. எல்லாத்துலேயுமே ஒரு சமையலாக இருக்கட்டும், சமையல்லாம் ஒரு சின்ன விஷயமே கிடையாது, அதெல்லாம் ஒரு கலை தான். சமையலாக இருக்கட்டும், நம்ம தைக்கக்கூடிய துணிகளாக இருக்கட்டும், இப்போ ஒரு ஸ்டிச்சிங்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக ஸ்டிச் பண்ணுவேன். ஆனால் உங்களுக்கு இன்னுமே வந்து அந்த வீடியோ மட்டும் இன்னும் என்னால் ஃபுல்லாக உங்களுக்கு கொடுக்கவே முடியல. அதுக்கு தான் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். இந்த திறமையும் நம்ம வந்து வீடியோவில் காட்டிடணும் அப்படின்ட்டு. கண்டிப்பாக இந்த வாரத்துக்குள்ளே ஒரு ப்ளவுஸ் தைச்சி ஃபஸ்ட்டு வீடியோ கொடுக்குறேன். அதுக்கப்புறம் ஒரு சுடி தைச்சி வீடியோ கொடுக்குறேன். அதுக்கப்புறம் அம்பர்லா சுடி கட் பண்ணி வச்சேன் இல்லையா, ஒரு டைம் வந்து வீடியோ உங்களுக்கு நான் கொடுத்துருந்தேன். கட்டிங் மட்டும் கொடுத்துருந்தேன், நான் ஸ்டிச் பண்ணவே இல்லை, அப்படியே தான் இருக்குது. இந்த பேக் பெயின் இருக்கிறதுனால தான் சரி உட்கார கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு அப்படியே வந்து நாட்கள் ஓடிட்டே இருக்குது. ஆனால் இப்போ ஓகே, இப்போ ரொம்ப நல்லா இருக்கிறேன். கண்டிப்பாக இந்த வாரத்துக்குள்ளே ஒரு ப்ளவுஸ் தைச்சி உங்களுக்கு சூப்பராக அதை நானே வந்து போட்டு உங்களுக்கு அழகாக நான் எந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறேன் அப்படிங்கிறதெல்லாம் அழகாக காட்டுறேன். இது ஏன் சொல்ல வர்றேன் அப்படின்னா, எல்லாருக்குள்ளேயும் எல்லா திறமைகளுமே இருக்கும். நாம தான் அதை வெளிக்கொண்டு வர்றதில்ல. சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு நம்மளாலெல்லாம் முடியாது, நம்மளால் இது செய்ய முடியாது, ஐயோ இதுவா இப்படியெல்லாம் நினைக்கிறது. இப்போ இந்த டிராயிங்கே பார்த்தீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் நீங்கள் வரைஞ்சி பாருங்கள் வாசலில், இல்லை ஒரு பேப்பர்லேயே வரைஞ்சி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு மாதிரி வந்தால் கூட அடுத்த டைம் நீங்கள் வரைய வரைய இந்த டிராயிங் மட்டும் இல்லை, எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கு வந்து நம்மளுக்கு மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இன்ட்ரெஸ்ட்டு தான் வந்து வேணுமே தவிர மற்றபடி வந்து இதுக்கு ஒன்றுமே கிடையாது. கஷ்டங்கிறது எல்லா விஷயத்துலையுமே இருக்கும். அதை நம்ம வந்து ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிறப்போ அந்த கஷ்டம் நம்மளுக்கு தெரியவே தெரியாது. அதுதான் என்னோட இயல்பு அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். எனக்கு எல்லா விஷயமுமே பிடிக்கும், ஆனால் ரொம்ப பர்ஃபெக்டாக செய்யணும்னு நினைப்பேன். எதையுமே ஒரு ஏனோ தானோன்னு செஞ்சுட்டு சும்மா வீடியோக்காக ஒரு வீடியோவை கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் எப்போதுமே நம்ம சேனலில் நான் கொடுத்துருக்கவே மாட்டேன். இன்னொன்று, நான் அப்படி தான் இருப்பேன், இயல்பாகவே அப்படி தான் இருப்பேன். எந்த ஒரு சமையலாக இருக்கட்டும் ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணணும்னு நினைப்பேன். ஒரு க்ளீனிங்காக இருக்கட்டும் அதுவும் அப்படி தான், ஸ்டிச்சிங்காக இருக்கட்டும், நம்மளுக்கு தெரியக்கூடிய எல்லா விஷயங்களுமே வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக செய்கிற வேலையை திருந்த செய்யணும்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தான் செய்கிற வேலையை ரொம்ப திருந்த செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். இன்னொன்று, நம்ம வந்து அடுத்தவங்களுடைய பாராட்டை பாராட்டுவாங்க அப்படின்னு நாம் நினச்சி செஞ்சோம் அப்படின்னா அதில் தோற்று போயிடுவோம், சோர்ந்து போயிடுவோம். நம்ம செய்யக்கூடிய வேலையை நாம் பார்த்து ரசிக்கணும் ஃபஸ்ட்டு. அதில் நாம் சந்தோஷப்படணும், நம்மளை நாமளே பாராட்டிக்கணும். இப்போ நான் இந்த டிராயிங் வரைகிறேன் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு நான் எடிட் பண்ணி எடிட் பண்ணி தான் நான் வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். ஆனால் ஒவ்வொரு விஷயமும் நான் வரைஞ்சிட்டு தள்ளி நின்று பார்ப்பேன், இது கேமராவுக்கு எப்படி தெரியுது அப்படிங்கிறத பார்த்து பார்த்தே வந்து ஒரு வேளை அந்த கோடு விலகிருச்சா அப்படியெல்லாம் நோட் பண்ணுவேன். வரைஞ்சிருக்கிறது அழகாக தெரியுதா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து பார்த்து தான் நான் வந்து ஒரு விஷயத்தை நான் வந்து செய்வேன். அப்படிங்கிறப்போ நாம் செய்யக்கூடிய வேலையை ஃபஸ்ட்டு நாம் ரசிக்கணும். நாம் ரசித்து நம்மளையே நாம் வந்து இந்த காலரை தூக்கி விடுவாங்கல்ல, அது மாதிரி உன்னால் முடியாது எதுவுமே இல்லைடா அப்படிங்கிற மாதிரி நம்மளையும் நாம் சொல்லிக்கணும். அப்போ தான் வந்து நாம் சோர்ந்து போக மாட்டோம். அதுக்கப்புறம் இன்னும் வந்து பர்ஃபெக்டாக இன்னுமே வந்து புதுமை புதுமையாக நம்ம வந்து யோசனை பண்ணுவோம். இன்னும் வந்து நிறைய விஷயங்களை கற்றுக்குவோம். அதனால பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களுமே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணுங்க. நான் என்னை பொறுத்தளவு நான் சொல்கிறது இல்லை என்ன அப்படின்னா, எல்லாருக்குள்ளேயுமே திறமைகள் இருக்கும். திறமைகள் இல்லாத மனுஷங்களே கிடையாது. ஆனால் அதை வெளிக்கொண்டு வராமல் இருக்கிறது நாம தான். அதனால எல்லாருக்கும் எல்லா திறமைகள் இருந்தாலும் அதை வந்து கரெக்டாக நம்ம வந்து கொண்டு வரணும். முடியாத காரியங்கிறது எதுவுமே கிடையாது உலகத்தில். முயற்சி பண்ணணும், கொஞ்சம் முயற்சி பண்ணோம்னா கண்டிப்பாக அது நம்மளால முடியும். அது முயற்சி எடுக்கிற வரைக்கும் தான் நம்மளால முடியாது முடியாது முடியாதுன்னு அந்த சோம்பேறித்தனமான ஒரு கருப்பு டாட்டை நம்ம வச்சுக்கிட்டே இருப்போம். அந்த கருப்பு டாட்டை டக்குன்னு நம்ம வந்து நம்மளால முடியணும் அப்படின்னு அடிச்சிட்டோம் அப்படின்னா அது மறைஞ்சு போயிடும். அதனால எல்லா விஷயங்களுமே நம்மளால முடியும், கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். அதுதான், அது எல்லா விஷயத்துலையும் சரி. நிறைய பேசிட்டேன்னு நினைக்கிறேன். அப்படியே நம்ம விளாகுக்குள்ளே போகலாம். இப்போ அழகாக வந்து டிராயிங் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிக்குதா அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி ஏன் நான் இந்த வீடியோவை இன்றைக்கே கொடுத்துட்டேன் அப்படின்னா, ஏன்னா ஏற்கனவே நான் வந்து எடுத்த வீடியோ, அதாவது சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை எடுத்த வீடியோஸ் எல்லாம் இன்னும் நம்ம சேனலில் கொடுக்கல, அப்படியே இருக்குது எல்லாமே. நான் அடுத்தடுத்து உங்களுக்கு கொடுக்குறேன். இதை வந்து இன்றைக்கி கொடுக்கணும் அப்படிங்கிற எதனால் அப்படின்னா, இன்றைக்கி சொர்க்கவாசல் திறப்புனால சரி இன்றைக்கே ஆண்டாள் கோலத்தை கொடுத்துடலாம் அப்படின்னு தான் இன்றைக்கே இந்த கோலத்தை நான் கொடுத்துட்டேன். அடுத்தடுத்த பதிவில் அந்த 3 வீடியோ இருக்கு இல்லையா கோலம் போட்டது, அது எடுத்த விளாகெல்லாம் இருக்குது, அதை எல்லாமே உங்களுக்கு நான் வந்து கொடுக்குறேன். ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, அக்கா அந்த சங்கு கோலம் எப்பக்கா வீடியோ கொடுப்பீங்க அப்படின்னு. கண்டிப்பாக சிஸ்டர், கண்டிப்பாக கொடுக்குறேன். அதே போல் அந்த சங்கு கோலத்துக்குமே வந்து திருப்பூர் கோகிலா சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, ரொம்ப அழகாக ஒரு தாமரையில் அப்படியே சங்கு எழுந்தருளி நிற்கிற மாதிரி இருக்குக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி சிஸ்டர். உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஒருவேளை நீங்கள்லாம் இந்த மாதிரி கமெண்ட்ஸ் கொடுக்கறனால தான் என்னால் இந்த வேலைகள்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக செய்ய முடியுது அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா, மனிதனுடைய இயல்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாராட்டுக்கு மயங்கும்.
அந்த பாராட்டுகள் கிடைக்க கிடைக்க இன்னும் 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 அழகழகாக அந்த வேலைகளை செய்யும். ஒரு சாதாரண வேலையாக இருந்தாலும் ரொம்ப அழகாக செய்யும். அதனால் ஒரு சின்ன விஷயங்களை செஞ்சாலும் வீட்டில் உள்ளவங்க யாராக இருந்தாலும், நம்ம குழந்தைங்களா இருக்கட்டும், இல்லை பெரியவங்களாக இருக்கட்டும், அப்பாவாக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஒரு வேலையை வந்து செய்கிறாங்க அப்படின்னா, அடா அழகாக இருக்கே அப்படின்னு சொல்லி பாராட்டுங்க. அவங்க பாராட்டுறப்போ இன்னும் வந்து அவங்க உற்சாகமாவாங்க. அவங்களுக்கு செஞ்ச அந்த வேலையோட களைப்பே தெரியாமல் போயிடும். அதனால் பாராட்டுகள் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் ஒருத்தக்கிட்ட இருந்து வாங்குறது. ஆனால் அதை கொடுத்து நம்ம வந்து அதை அனுபவிச்சிட்டோம் அப்படின்னா அது ஒரு போதை மாதிரி தான். அது ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்குமே. கண்டிப்பாக அதை எல்லாருமே நீங்கள் உணர்ந்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்போ அழகாக வந்து ஆண்டாள் வரைஞ்சி முடிச்சாச்சு. நல்ல ஒரு பெரிய மாலை ஆண்டாள் கழுத்தில் இருக்கிற மாதிரி. கொஞ்சம் ரோஸ் கலர் இருந்திருந்தால் இன்னுமே ரொம்ப எடுப்பாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் ரோஸ் கலர் இல்லை, அதனால ஒரு 3 கலர் இருந்தது. ஆரஞ்சு, க்ரீனு, அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து திக்கு ஆரஞ்சு இருந்தது. அது ஒயிட் வச்சு அப்படியே வந்து மேட்சிங்காக அப்படியே வந்து அழகாக வரைஞ்சி விட்டுட்டேன். இந்த பிங்க் கலர் கொஞ்சம் தான் இருந்தது, அதை கீழே தாமரைக்கு மட்டும் அப்படியே போட்டு விட்டுட்டேன். கழுத்தில் அந்த குட்டி மாலை இருந்ததுல அது கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே அந்த ரோஸ் கலர் போட்டு விட்டேன். எனக்கு தெரிஞ்சது மாதிரி ரொம்ப அழகாக கலர் கொடுத்துருக்கேன்னு தான் நான் நினைக்கிறேன். இது ஃபுல்லாக கலர் கொடுத்துருந்தாலும் இன்னும் பார்த்தீங்கன்னா அழகாக தான் இருந்திருக்கும். ஆனால் அதுக்கெல்லாம் இப்போ இதே பார்த்தீங்கன்னா 4:45, 5 மணி 4:45க்கு ஆரம்பித்தேன்னா 5:50 ஆகிடுச்சு. அவ்வளோ டைம் எனக்கு எடுத்தது. ஆனால் வந்து எனக்கு இந்த கேமராவை நான் போய் அங்கங்கே வச்சு பார்த்து வச்சு வச்சு ஒவ்வொரு டைம் வந்து கரெக்டாக ஷூட் பண்ணுறதுக்கு எனக்கு டைம் எடுக்கும் இல்லையா, அதனால எனக்கு அவ்வளோ டைம் எடுத்தது. இன்னும் நம்ம வந்து அப்படியே வரைஞ்சிட்டே இருக்கிறோம் அப்படின்னா இதெல்லாம் ஒரு அரை மணி நேரம் அல்லது வந்து ஒரு 20 நிமிஷத்துக்குள்ளே நம்ம இந்த வீடியோவை இந்த கோலத்தை நம்ம போட்டு முடிச்சிடலாம். ரொம்ப வரிய தெரிஞ்சுது அப்படின்னா, வரிய தெரியாதவங்களுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக முடியும். இந்த மார்கழி முடிகிறதுக்குள்ளேயும் உங்கள் வீட்லேயும் ஆண்டாள் வந்து இதே மாதிரி நின்று அருள் பாலிக்கணும். அதனால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வரைஞ்சி பாருங்கள். அதனால தான் கொஞ்சம் ஸ்பீடாக கொடுக்காம வீடியோவை கொஞ்சம் மெதுவாகவே கொடுத்துருக்கேன். எல்லாருக்கும் தெரிஞ்சு அதே மாதிரி வரையட்டும் அப்படின்ட்டு. நம்ம வீட்டில் வந்து ஆண்டாள் நின்று ரொம்ப அழகாக இன்றைக்கி வந்து சொர்க்கவாசல் திறப்பு நாளில் ரொம்ப அழகாக வந்து நின்றுட்டாங்க. பார்க்குறக்கே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. எனக்கே பிடிச்சிருந்தது. கண்டிப்பாக அது உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். இப்போ அப்படியே வந்து தீபமெல்லாம் ஏற்றிட்டு விளக்கு மாடத்துலையும் தீபம் ஏற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து ஃபுல்லாக ஆண்டாளுக்கும் அப்படியே தீப ஆராதனையெல்லாம் காட்டிட்டு கற்பூரம் ஊதுபத்தி எல்லாமே காட்டி முடிச்சுட்டு அதே போல் சாம்பிராணியும் காட்டி முடித்து அப்படியே வந்து சாஷ்டாங்கமாக விழுந்து கும்பிட்டேன். எனக்கு அவ்வளவு பிடிச்சிருந்தது. அப்படியே தத்ரூபமாக ஆண்டாள் வந்து நின்னது மாதிரியே இருந்தது. ரொம்ப ரொம்ப மனசுக்கும் அவ்வளோ ஒரு மன நிறைவாகவும் இருந்தது. முழு திருப்தி எனக்கு இந்த மார்கழியில் இந்த ஆண்டாளை வரைஞ்சிட்டேன் அப்படின்னா எனக்கு இந்த மார்கழி மாதம் வந்து முழுமை அடைஞ்சதாக எனக்கு ஒரு ஃபீல் இருக்கும். கண்டிப்பாக இந்த மார்கழி மாதம் முழுமை அடைந்து விட்டது.
எல்லா தெய்வங்களுடைய அனுகிரகமும் எனக்கும் கிடைச்சிருக்கும் நான் நம்புகிறேன். அதே போல் பார்க்கக்கூடிய உங்களுக்கும் கண்டிப்பாக கிடைச்சிருக்கும். காலையில் ஷார்ட்ஸில் கூட சொன்னாங்க, ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, அக்கா உங்கள் வீட்டில் தான் எல்லா தெய்வமும் குடியிருக்காங்கக்கா அப்படின்னு. உங்களுடைய வார்த்தையே நான் தெய்வத்துடைய வார்த்தையாக நான் வந்து எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், மார்கழி 15ஆம் நாள் சூப்பரான ஒரு கோலம் போட்டு உங்களுக்கு கொடுத்துட்டேன். கண்டிப்பாக இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் வந்து நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அக்கா டெய்லி தலை குளிச்சுட்டு தான் வந்து கோலம் போடணுமா, தீபம் ஏற்றணுமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அப்படியெல்லாம் கிடையாது. சுத்தமாக இருந்தால் நீங்கள் குளிக்க தேவையில்லை. கைகால் முகத்தை மட்டும் நல்லா கழுவிட்டு நீங்கள் வந்து தீபம் ஏற்றுங்க. ஏன்னா சில பேருக்கு வந்து ஒத்து வராது, சில பேருக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்கும், சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த குளிருக்கு வந்து குளிக்கவும் வந்து முடியாது அவங்களால, உடம்பு சில பேருக்கு ஒத்து வராது இல்லையா? அதனால நான் சொல்கிறேன், சுத்தமாக இருந்தீங்கன்னா போதும். கைகால் முகத்தை கழுவிட்டு நீங்கள் வந்து கோலம் போடுங்க, தீபம் ஏற்றலாம், தாராளமாக தீபம் ஏற்றலாம். உங்களுடைய கமெண்ட்ஸ், எல்லாருடைய கமெண்ட்ஸையும் நான் கண்டிப்பாக எதிர்பார்ப்பேன். எப்படி இருந்தாங்க ஆண்டாள் அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸு தான் எனக்கு மோட்டிவேஷன். என்னை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதே உங்களுடைய கமெண்ட்ஸு தான். இதுதான் அடிக்கடி ஒவ்வொரு பதிவுலையும் நான் வந்து சொல்லிகிட்டே இருக்கேன். கண்டிப்பாக இந்த vlog பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ண ஷேர் பண்ண தான் நல்ல விஷயங்கள் எல்லாருக்கும் போய் சேரும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.